ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஈவினிங் வந்து ஒரு சங்கத்தை வியாபார சங்கத்தினுடைய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது பேருக்கு வந்து கோதுமை பரோட்டா, அதுக்கு கோதுமை பரோட்டா சைடிஷாக வந்து கிரேவி கேட்டுக்கிறாங்க. நாட்டுக்கோழி செம்மி கிரேவி கேட்டுக்கிறாங்க. இப்போ அந்த நாட்டுக்கோழி தான் பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ ஒரு பன்னெண்டு கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து பண்ணைக்கோழி வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம பசங்க வந்து வாஷ் பண்ணுறாங்க நல்லா. அதை ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு இப்போ மஞ்சத்தூள் போட்டு இப்போ வாஷ் பண்ணுறாங்க. மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி இப்போ தண்ணி நல்லா வடியணும். அதுக்காக ஒரு வடி கூடையில் போட்டு தண்ணியை வடிகட்ட சொல்லியிருக்கிறேன். தண்ணி வடிகட்ட இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி மசாலா இப்போ வறுக்க போகலாம். இப்போ மசாலா வறுக்கிறோம். இப்போ அந்த மசாலா நாட்டுக்கோழிக்கு மொதல் ஒரு நம்ம அரவை மசாலா தான், கடை பொருள் எதுவும் போடாமல் நம்மளே எல்லா மசாலா வறுத்து தான் அரைக்க போகிறோம். அதுக்கு இப்போ தேவையான பொருளை அங்கே எடுத்து வச்சுருக்குறோம்.
அதுக்கு வந்து என்னென்னா வந்து பன்னெண்டு கிலோ மசாலாவுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறோம்.
இப்போ பார்த்துங்க.
ஒரு பத்து கிராம் ஏலக்காய், பத்து கிராம் லவங்கம், பத்து கிராம் பட்டை, ஒரு எட்டு வந்து ஸ்டார் பூ, அதாவது அன்னாச்சி பூ, ஒரு இரநூறு கசகசா, ஒரு நூறு சோம்பு, நூறு ஜீரகம், ஒரு நூறு மிளகு. இங்கே வந்து ஒரு அரை கிலோ வந்து தூள் முந்திரி, குருணை முந்திரி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு கால் கிலோ த முழு தனியாக, அதாவது மல்லி வச்சுருக்கோம், வரமல்லி வச்சுருக்கிறோம், வரமிளகா வச்சுருக்கிறோம். இதுதான் இப்போ இதை போட்டு வந்து மசாலா வறுக்க போகிறோம். இது கூட வந்து என்ன வந்து சாம்பார் வெங்காயமும் தேங்காயும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலு தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். அது பன்னெண்டு கிலோ வந்து செம்மி கிரேவியாக வைக்க போகிறோம், செட்டிநாடு கிரேவி மாதிரி. அதுக்கு பொருள் தேவையான பொருள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ மா அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். ஆயில் ஊற்றுறோம். இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஆயில் ஊற்றுறோம். இப்போ இந்த மசாலா வந்து அரை ஆயில் வறுத்து அரைக்க போகிறோம். எல்லாம் போடுறோம். இப்போ கல்பு தர பாக்கெல்லாம் போடுறோம். ஆயில் என்ன சூடாகலாம் ஆகட்டும், பொரிஞ்சிட்டோம். ஒன்றும் இல்லை. ஜீரகம் போடுறோம், சோம்பு போடுறோம், மிளகு, கல்பாசி, வரமிளகா ஒரு நூறு கிராம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு போடுறோம்.
கசகசா போடுறோம், இரநூறு கசகசா. ஒரு ஒரு கிலோ சாம்பார் வெங்காயம் போடுறோம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போடுறோம். நல்லா மசாலா இது நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு இது இது எல்லாத்துலேயும் வரத்து வந்துடும் கரெக்டாக அந்த பதத்துக்கு. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஒரு கிலோ ஒரு ஒன்று நூறு தக்காளி போடுறோம். ஏன்னா நாட்டுக்கோழிக்கு தக்காளி அதிகமாக தக்காளி புளி கொடுக்கக்கூடாது, அதுக்காக வந்து தக்காளி கம்மியாக தான் போடுவோம் நம்ம. ஆ இப்போ ஒரு ஒரு அரை வேக்காடை வந்து சா வெங்காயம் வதங்கி வந்துச்சு, கரெக்டாக இருக்க வந்துடும். தக்காளி போடலாம். ஒரு ஒன்று நூறு தக்காளி போடுறேன். நான் கை வலி ஆ ஆ இவ்வளோ இதில் இல்லை, நம்ம இதில் கொட்டுறது தான் வதக்கிறது தான். கொடுத்துட்டு மீன் எடுத்து வெளியே வைய, நான் வதக்கி போடுறேன். அப்புறம் அது பண்ணலாம். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசாலா வதங்கி வர்றதுக்காக வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கல் உப்பு போடுறேன் இதுலேயே. ஏன்னா தட்டில் இருக்குடா டேய். இன்னும் ரெண்டு தக்காளி கட் பண்ணா கலக்கு, இன்னும் தக்காளி கட் பண்ணு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கொஞ்சம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வந்து தேங்காய் அதில் போ தேங்காய் போடணும். தேங்காவும் குருணை முந்திரியும் போடணும். போட்டோம்னா இது ஆற வச்சு அரைக்க வேண்டியதான். நம்ம நாட்டுக்கோழியில் வேறு எதுவுமே இது பண்ண மாட்டோம். நாட்டுக்கோழி தாளிச்சு விட்டு கடைசியாக அதை ஊற்றி விட்டோம்னா மசாலா ரெடி ஆச்சு, எல்லாம் அதிலே வந்துடும். அதான் இப்போ குருணை முந்திரி குருணை முந்திரி வச்சு தான் போடுறேன். இப்போ இதுதான் கிரேவி எடுத்து கொடுக்கும். அதுக்காக சரி ஊற்றி, தண்ணி ஊற்றி, சூடான தண்ணி ஊற்றி.
தேங்காய் போட போகிறோம். ஒரு நாலு தேங்காய் திருவி, ஒரு நார்மல் சைஸ் தேங்காய் ஒரு நாலு தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம். இதையும் போட்டுருவோம் இல்லையா. இது என்ன அதுக்கு அப்படின்னா வந்து கோதுமை பரோட்டா வந்து இன்றைக்கி இந்த அதுக்கு வந்து சைடிஷாக எடுத்துக்கிறாங்க. அதை கோதுமை பரோட்டாவுக்கு இந்த சைடில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இந்த நார்மல் பரோட்டா வேறு, கோதுமை பரோட்டா வந்து ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக கிரேவி வந்து இந்த பதத்தில் பண்ணால் நல்லா இருக்குன்றத அப்படி பண்ணுறோம். அவ்வளோதான், போதும். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு அரைக்கணும். அதை இந்த கூட அரை கூட இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறான். இப்போ
ஆ ஓகே.
ஒரு அரை இதில் ஒரு அரை லிட்டர் ஆயில் ஊற்றுறோம்.
நம்ம நல்லெண்ணெய்னாலே காடியார் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஓகே.
பெரிய வெங்காயம் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் போடுறோம்.
என்ன இது பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போடணும்.
ஆமாம் ஆமாம், பெரிய வெங்காயத்தினாலே இப்போ நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இப்போ அதை போகிறோம். இல்லை சாம்பார் வெங்காயம் போடுவோம்.
இது வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்த மாதிரி
கருவேப்பிலை கொஞ்சம் போடுறோம், சும்மா சும்மா கருவேப்பிலை வாசனைக்கா.
இது வந்து நம்மளும் சமையல் கற்றுக்குவோம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அப்படியே நம்மளும் கற்றுக்குவோம். கற்றுட்டு போயிட்டு வீட்டில் செஞ்சு அசத்துவோம். நீங்களும் பாருங்கள், நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. நாட்டுக்கோழி வித் நல்லெண்ணெய் வறுவல், சாரி நல்லெண்ணெய் வித் நாட்டுக்கோழி வறுவல்.
ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் வெங்காயம் தான் இப்போ இப்போ போட்டால் நல்லா இருக்கும். நாட்டுக்கோழிக்கு அதுதான் போடுறது.
அதனால் இப்போ வந்து இடித்து
ஆ ஆமாம், அதில் முழுசு முழுசாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அது அது இடிச்சு போடுறோம். கிரேவி அதிகமாக வரும்.
எத்தனை கிலோ சொன்னீங்க?
ஒன்றரை கிலோப்பா.
ஓ,
இதில் அரவை போட்டுக்கிறோம். நாட்டுக்கோழி மசாலா அரவை போட்டுக்கிறோம். அரவை ஓடி இருக்குது கிரைண்டரில். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும்.
இப்போ தான் கூட கூட கை விட. வெங்காயம் இப்போ வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த டைம் வந்து இஞ்சி பூண்டு போடுறோம். அதாவது வந்து ஒரு அறநூறு கிராம் இஞ்சி, அறநூறு கிராம் பூண்டு, அதாவது தோல் சுத்தம் பண்ணி எடுத்த பூண்டு போடுறோம். அப்புறம் ரெண்டு ஒன்றா, ஆமாம், ரெண்டும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்.
பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு போடுறோம்.
அப்போ ஊற்றுறோம் அதை மொத்தமாக.
ஓகே,
அதாவது அறநூறு இஞ்சி அறநூறு பூண்டு. ஒரு கிலோவுக்கு வந்து ஐம்பது கிராம் கணக்கு, ஐம்பது கிராம் பூண்டு ஐம்பது கிராம் இஞ்சி, அந்த கணக்கு பண்ணி போட்டுக்கிறோம் நாட்டுக்கோழிக்கு. வந்து இப்போ இப்போ நான் இது இந்த கோழி எந்த கோழி சிக்கனாக இருந்தாலும் சிக்கன் மட்டன் இருந்தாலும் எட்டு பேர் சாப்பிடலாம் தாராளமாக சாப்பிடலாம்.
பிராய்லர்னா
ஆமாம், எந்த இதாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் ஆமாம் இதாக இருந்தாலும் எட்டு பேர் சாப்பிடலாம் தாராளமாக. கொஞ்சம் ஆள் நார்மலாக அப்படின்னா ஒரு பத்து பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். ஏழு எட்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம்.
அப்ப இன்னைக்கு மொத்தம் எத்தனை பேருக்கு நான் செய்யறோம் நம்ம?
இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி இருபது பேர் நம்ம செய்கிறோம். அதை நூற்றி இருபது பேர் சாப்பிட்றோம்.
ஓகே,
அதாவது நூறு தான் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு நூற்றி இருபது பேர் வரைக்கும் நம்ம இதை சாப்பிடலாம் நம்ம செய்கிறது. இது வந்து ஒரு இரநூறு பரோட்டா வந்து உங்களுக்கு கோதுமை பரோட்டா இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கிரே கிரேவி வைக்கிறோம். நாட்டுக்கோழி இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பன்னெண்டு கிலோ நாட்டுக்கோழி, அது பண்ணைக்கோழி, இது ஒரிஜினல் போடுறோம். இதுலையே
பரவாயில்ல பரவாயில்ல. அது விட்றா.
இஞ்சி பூண்டு வைப்பேன். இஞ்சி பூண்டு கீழே போட்டுக்கிறோம். இதையும் போட்டால் அடி பிடிக்கும். ஆனால் சிக்கன் போட்டால் என்னென்னா சிக்கனில் தண்ணி வரும். அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
அந்த தண்ணி எதுவும் ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கும்.
ஆமாம், அதனால் தண்ணி தேவையில்லை.
ஓ, அதனால் அந்த ட்ரையாகவே நம்ம அதை வதக்கிக்கலாம்.
ஆமாம்,
ரெடி பண்ணலாம்.
ஓரளவுக்கு வந்து இது வாங்கிட்டோம். இதில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதான். அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் மசாலா ஊற்றி அப்புறம் தான் பார்த்துக்கலாம். மஞ்சள் தூள் போடுறோம். ஒரு ஒரு நூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறோம். அவ்வளோதான். இந்த சிக்கன் வேகிறதுக்காக மட்டும் இப்போ வந்து கல் உப்பு போடுறோம். ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு போடுறோம் அதை. ஏன்னா பாக்கி மசாலா நம்ம கல் உப்பு போட்டுக்கிறோம். பார்த்துட்டு ரெண்டையும் ஊற்றிட்டு மசாலா ஊற்றி செக் பண்ணிக்கலாம். தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ த தண்ணி ஊற்றுறோம். இந்த சிக்கனை வேகிற அளவுக்கு, அதாவது சிக்கன் முழுகிற அளவுக்கு ஊற்றுறாலே போதும், கரெக்டாக இருக்கும்.
நம்ம வச்சிருக்க பாத்திரத்தில் சிக்கன் முழுகிற அளவுக்கு.
இப்போ சிக்கன் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் இருந்தாலும் மூடி போட்டால் தான் சிக்கன் நல்லா வேகும். இப்போ கிண்டி விட்றோம். அப்போ ஏன்னா கிண்டி விடாம தான் அடி உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்போ வேறு இடையில அப்போ திறந்து வந்து கிண்டி விட்டால் கரெக்டாக இருக்கும். வேகிற வரைக்கும் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். மசாலா ஊற்றிடலாம்.
ஆ மசாலா ஓடி போச்சு. இந்த பதத்துக்கு தான் போதும். இப்போ குறை வரணும். இப்போ மசாலா எடுத்து விட போகிறோம். அவ்வளோதான். மசாலா மசாலா எடுத்து விட. தாலி போட்டியா? சோம்பு போட்டு நீ இருக்கிறது வேணாம். சோம்பு போட்டு சோம்பு போட்டியா? இல்லை, சோம்பு போட்டு தானே பட்டை பாக்கெட் போடணும். மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் தேவையா? இது பச்சை மிளகா அடிச்சு கொண்டு. அரைச்சி மசாலா எடுத்து ஊற்ற போகிறோம். அதில் கிரேவியில் இது எல்லாமே இதிலே இருக்குது, கலந்துருக்கோம். அதனால் வேறு எதுவும் நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. இதெல்லாம் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். இதுக்கும் தனியாக மிளகாத்தூள், தனியாத்தூள் இதுவுமே போடலாம். எல்லாம் இதிலே போட்டுறோம் நம்ம. பாருங்க எப்படி இருக்கும் கிரேவி. அந்த கலர் நம்ம போட்டால் எல்லா பொருளும் சேர்த்து இந்த கலர் எப்படி வந்துருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் கிரேவி பார்க்கறதுக்கு இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றவங்களுக்கும் பிடிக்கும். முதல்ல வந்து நம்ம செய்கிற ஐட்டம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். நம்ம வேறு எதுவுமே போடல. இப்போ கடையிலேருந்து அந்த பொருள் வாங்கி போடல. எல்லாம் நம்மளே தான் அரவு போட்ட பொருள் தான். அது வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா மஞ்சள் தூள் மட்டும் தானே போட்டுக்கிறோம். பாக்கி எல்லாமும் வந்து அரவு போட்ட பொருள் தான். இருக்கானா கடைசி? இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும். கடைசியாக அந்த வியூ கொடுக்குறது அவனை அவனை வச்சுக்கலாம். அவன் சூப்பராக சொல்லுவான். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு அவனை சொல்ல சொல்லுவான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இப்போ ஒரு மேல் தாளிப்பு போட்டு நிப்பாட்ட வேண்டியதான். அவன் முடிஞ்சு வேலை. அதுக்கு என்னென்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறோம் இப்போ. ஆ இதில் ஒரு கால் லிட்டரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கொஞ்சம் சோம்பு போடுறான். சும்மா ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சோம்பு போடுறேன் தாளிப்புக்கு. கொஞ்சோண்டு மிளகு. இந்த மசாலா வரதுக்காக கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிச்சிருக்கேன் போடுறோம். சும்மா ஒரு கரண்டி மிளகாத்தூள் போடுறோம். அதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. மேலே வந்து அந்த கலர் கொடுக்கும், அதுக்காக வந்து போடுறோம். இது கா இது பெருசாக காரம் வராது. ஆயிலில் போடுறதுல காரம் வராது. அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரு கொத்து கருவேப்பிலை, கஸ்தூரி மேத்தி போடுறோம். அதாவது வெந்தய தாள், காய வச்சு வெந்தயத்தாள் கஸ்தூரி மேத்தி போடுறோம் கொஞ்சம். இது நல்லா வாசனை எடுத்து கொடுக்கும். அழகா அவ்வளோதான். தாளி முடிஞ்சதை எடுத்து ஊற்ற வேண்டியதான். தாளி எடுத்து ஊற்ற போகிறோம் இப்போ. அவ்வளோதான். இதை அப்படியே வரைச்சி விட்ருவோம். ஆ ஆ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளி நல்லா ஊற்றி விட்டோம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிப்பட்ட வேண்டியதான். எப்படி பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குதா? வந்துருக்கா? சிக்கன் வந்திருக்கா?
கரெக்டாக இருக்கு. மசாலா எல்லாம் பிளெண்ட் ஆகி நல்லா குக் ஆகிருக்கு.
ஆ ஆ ஆ டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குதா?
சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. கரெக்டாக இருக்கு.
சரி, ஓகே. தாளி போட்டுடலாமா?
போட்டலாம்.
நல்லா வெந்திருக்கு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. ஃபஸ்ட்டு போட்ட மசாலா கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் சமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் MADARASAPPATTINAM CATTERING SERVICE. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்ம கிராமதான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி. Thank you.